ஹலோ கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இது இப்போ நான் எங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன்னா துபாயிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். அதுக்குன்னு உடனே பெருமையில் பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க, தயவு செஞ்சு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. துபாய்க்கு வந்திருக்கேன், அதனால துபாயிலேருந்து பேசுகிறேன்னு, மற்றபடிலாம் ஒன்றும் தலகணத்துலலாம் பேசலை. அப்புறம் இது பெரம்பலூர்லேருந்து கிளம்பும் போது எடுத்த வீடியோ தான். நல்லபடியாக 3:30 மணிக்கு வர சொன்னோம். 3:30 மணிக்கு டான் வந்துருச்சு. நம்ம 10 நிமிஷம் 5 நிமிஷம் லேட்டாக தான் ஏற வேண்டியதாகிடுச்சு. அவர் என்னால் லேட் கிடையாது, நான் எல்லாம் கரெக்டாக தான் நின்னேன். காரை அவர் வேறு இடத்துல நிப்பாட்டிட்டார். அப்புறம் திரும்பவும் கரெக்டாக வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் ஏற்றுட்டு நல்லபடியாக கிளம்பியாச்சு. என் பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறேன், என் பிள்ளையை விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தத்தோடு அல்ஹம்துலில்லாஹ்னு கிளம்பிட்டேன். ஒரு வழியாக 9:30க்கு சென்னையை ரீச் பண்ணியாச்சு. டெர்மினல் 1ல இறக்கி விட்டுட்டாரு. அப்பாடா, ஏண்டாப்பா அடுத்த டெர்மினலில் இறங்குறதுக்கு 1ஆம் நம்பரில் இறக்கி விட்ட படுபாவி, இவ்வளோ நேரம் நல்லா தானே ஏசியை போட்டு கூப்பிட்டு வந்த, கடைசியில் இப்படி என்னை காய விட்டுட்டியே அப்படின்ட்டு வயித்தெரிச்சலில் ட்ராலியில் வச்சுட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டு வந்தேன். ஏன்னா 9:30 ஆயிடுச்சு, இதில் வேறு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக போய் அங்கே போய் நின்னாச்சு. நின்றுட்டு இதில் ஒரு லைனில் பண்ணிவிட்டு பாஸ்போர்ட்டை காமிச்சிட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே போய் லக்கேஜ் போடுற இடத்துல எப்போதும் போல் லக்கேஜில் கவனத்தை செலுத்தினேனே தவிர என்னோடய சீட்டில் கவனம் செலுத்தலை. எப்போதுமே சீட்டை பற்றி நம்ம சொல்லணும், நமக்கு விண்டோ சீட் வேணும் இல்லை இந்த சீட் வேணுங்கிறத சொன்னோன்னா நமக்கு அதுமாரி பண்ணி தருவாங்க. நான் அந்த நேரம் லக்கேஜ் ஹேண்ட் லக்கேஜையும் நான் அதில் போட்டு விட்றலாம், கொஞ்சம் பெரிய ஹேண்ட் லக்கேஜாக இருக்குது அதில் போட்டு விட்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அதில் வந்து இதை விட்டுட்டேன். கடைசியில் போகும்போது தான் பார்க்குறேன் நடு சீட் ஆகி போச்சு. ஓகே போ, இதை பற்றி ஒன்றும் நம்ம இனிமேல் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம இந்த தடவை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்தாச்சு. ஏன்னா இது நான் செகண்ட் டைம் போகும்போது இதே தப்பு தான் நான் கேட்காம விட்டுட்டேன். நடு சீட்டில் உட்காந்துட்டு இந்த பக்கம் ஒரு ஆம்பளை, இந்த பக்கமும் ஒரு ஆம்பளை, நடுவில் உட்காந்துக்கிட்டு நமக்கு இந்த கையும் வைக்க முடியாது, இந்த கையும் வைக்க முடியாது. நடுவில் அது ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர்னால் ஓகே, 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸுங்கும் போது அதில் உட்காந்துட்டு வரோங்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்கும் நமக்கு. அது மெலிசாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம இருக்கிற வெயிட்டுக்கு இப்படியெல்லாம் நம்ம நடு சீட்டு பத்துமா சரி வருமா? அதுதான் நம்ம கவனம் தேவை. அந்த கவனத்தை நான் விட்டு தொலைஞ்சேன், அது இதாகி போச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பார்த்தாச்சு. ஃப்ளைட்டும் நம்ம இது பண்ணிவிட்டு ஒரு வழியாக என்னென்னா, இது இண்டிகோவுக்கு பொறுத்தவரையும் எனக்கு என்னென்னு தெரியல, நான் இப்படி தான் போக வேண்டியதாக இருக்குது. நம்ம ஏறி போகிற மாரி அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்து நம்ம ட்ராவல் பண்ணி ஏறுவோம் பாருங்கள், அதுமாரி இல்லாமல் நம்ம படி ஏறி போகிற மாரி ஒரு சுச்சுவேஷன் தான் வருது. அது ஏன்னு தெரில, இண்டிகோவுக்கு மட்டும் அப்படி தானா? ஏன்னா போன தடவையும் அப்படி தான் ஏற வேண்டியதாக இருந்தது, இந்த தடவையும் அதேமாதிரி இருந்துச்சு. மற்ற மாரி எமிரேட்ஸு அப்புறமேட்டு எத்திஹாடு இதுக்கெல்லாம் அப்படி இல்லை, உள்ளேருந்தே ஏறுற மாதிரி இருக்கும். சரி பரவாயில்ல, எப்படி ஏறினா ஏறும் போது ஏறி போவோம், நமக்கு எது இதாக இருக்கோ அதுதானே, நம்ம பேசி என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. ஏறி உட்காந்து நடு சீட்டு அந்த சைடு பரவாயில்ல, ஒரு மெலிசான ஒரு பையன், அது ஃபஸ்ட் டைம் போல் இருக்குது பிள்ளை, பாவம் பரிதளிச்சு உட்காந்துருந்துச்சு. சரி உட்காருப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு நானும் உட்காந்துட்டேன். இப்போ என்ன அதில் ஒரு காமெடினா, உட்காந்த உடனே கொரட்டை சவுண்டு. எங்கேருந்துடா வருது கொரட்டை சவுண்டு அப்படின்னு பார்த்தா நமக்கு பின்னாடியிலேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃப்ளைட்டு எடுக்கவே இல்லை. உட்காந்துட்டு பெல்ட்டு தான் போட்டிருக்கோம், சீட் பெல்ட் தான் போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாலே பின்னாடி வந்துட்டு, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இந்த சைட்லேருந்து வந்துச்சு. ஃப்ளைட் எடுத்து கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக அட் அன் டைமில் எல்லாம் ஃப்ளைட்டில் கொரட்டை விட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஒரு டைம் வந்து எப்படி தோணுச்சுன்னா, நம்ம எல்லா துவாவும் போட்டு நம்ம தான் எல்லா சாமியும் கும்பிடுவோமே, அதுமாரி அவங்கவுங்க எல்லாருமே கும்பிடுற மாரி நானும் இறைவா அப்படி இப்படி இறைவா அது இது இறைவான்னு கேட்டுட்டு கண்ணை திறந்து பார்க்குறேன் கொரட்டை சவுண்டு. நம்ம கல்யாண மண்டபத்தில் இருக்கோமா இல்லை ஃப்ளைட்டில் இருக்கோமான்னு ஒரே டவுட்டு பார்த்துக்கோங்க எனக்கு. சரி பரவாயில்ல, ஒரு வழியாக எல்லா குழப்பங்களுக்கு மத்தியில் நானும் ஒரு சின்னதாக ஒரு தூக்கத்தை போட்டு எழுந்திரிச்சு அபுதாபி வந்துருச்சு. அபுதாபிக்கு வந்ததுக்கப்புறம் நான் என் ஹஸ்பண்ட் வந்து இது 3:30க்கு துபாய் டைமுக்கு வந்து இறங்குனனால என் ஹஸ்பண்டை வந்து நான் வர வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா அப்போ அவர் நைட் ஃபுல்லாக தூங்காமல் இருக்கணும். மறுநாள் அவருக்கு ஃப்ரைடேங்கனால ஒர்க் இருக்குது. அவர் ஏற்கனவே ஒர்க் போயிட்டு வந்துட்டு நமக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து இது பண்ணிவிட்டு நம்மளை எப்படி வெளியில் எல்லாம் முடிச்சுட்டு வர 4 மணி 4:30 மணி ஆகிடும். அப்புறம் நம்மளை கூப்பிட்டு போய் ரூமில் இது பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு எல்லாம் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளார விடிஞ்சு அவருக்கு அப்படியே அவர் ஒர்க்குக்கு போக வேண்டியது வரும். அதனால வேண்டாம், அபுதாபி டு நான் துபாய் வந்து நான் பஸ்லேயே வந்துடுறேன். ஏன்னா கார் வர மாரி தான், வாசல்லையே நிற்கிது பஸ்ஸு, உள்ளேயே டிக்கெட் வாங்க போகிறோம் ஏர்போர்ட்டுக்குள்ளாரே. வாங்கிட்டு லக்கேஜை கூட தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு தூக்க முடியலன்னா அங்கே ஹெல்ப்க்கு ஆள் இருப்பாங்க, அவங்களே தூக்கி உள்ளேயும் வச்சுருவாங்க. அப்புறம் என்னத்துக்கு நமக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை கஷ்டப்படாதீங்க, நம்ம வெட்டிங் டே அதுவுமா நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக போயாச்சு. நல்லபடியாக போய் அப்புறம் ஹஸ்பண்டை பார்த்தோன்னே தான் ரொம்ப பெரிய ஹாப்பியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு தான் வெட்டிங், எங்களுக்கு வெட்டிங் டே. அதாவது 21 வருஷம் ஆகுது அப்படிங்கிறது நினச்சாலே ஒரு பூரிப்பாக இருக்குது எங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் வந்து இது ஒரு சர்ப்ரைஸாக எனக்கு இந்த டிக்கெட்டை போட்டது எனக்கு. ஏன்னா நான் 5ஆம் தேதி தான் போட சொன்னேன், அவர் 1ஆம் தேதி போட்டிருக்காரு. எனக்கு அது போட்டு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்க ரூம் இங்கே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த அங்கே வந்து KFC இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் எனக்குள்ளே பார்த்தீங்கன்னா காரில் வந்து ஒரு வெட்டிங் டீ கேக்கும் இருந்தது ஸ்பெஷலாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே KFCயும் வாங்கி கொடுத்துட்டு பீஸாவும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்புனாங்க. ஏன்னா அதோட நான் ஒர்க்குக்கு போயிடுவேன் அப்படிங்கிறனால நான் சாப்பாடுக்கு வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக எனக்கு அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட் வந்து மெச்சூர்ட் ஆகுறாங்க, அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப மெச்சூர்ட் ஆகுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. போயிட்டு பத்திரமா போய் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அவங்க வந்து ஒரு 10 நிமிட்ஸ் தான் இருந்தாங்க. இதெல்லாம் அப்படி அப்படியே வச்சாங்க. சூட்கேஸ்லாம் அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு டைம் ஆகிடுச்சுப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீக்கிரம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வர முடியும் அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமாக இயர்லியாகவே கிளம்பிட்டாங்க. ஓகே, ஏன்னா நமக்கும் அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு தூங்க கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த இருந்த 10 நிமிஷத்துல நாங்கள் கேக் வெட்டியாச்சு. கேக் வெட்டி அவங்க எனக்கு ஊட்டி விட்டு நான் அவங்களுக்கு ஊட்டி விட்டு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது.
இறைவன் வந்து எனக்கு ரொம்ப பெரிய கிஃப்ட் கொடுத்தது இந்த 21 இயர்ஸில் எனக்கு கொடுத்தது இதுதான். எனக்கு எத்தனை இயர் அவரோட வாழ்ந்திருக்கிறதுல எனக்கு இந்த இயர் வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். எனக்காக ப்ரே பண்ணுங்கள். நான் என் ஹஸ்பண்டோட இனி இருக்கிற காலங்கள் முழுவதும் என் ஆயுசு இருக்கிற வரையும் என் ஹஸ்பண்டோட சேர்ந்தே இருக்கணும். அவரை கையை பிடிச்சிட்டு நான் எப்போதும் இருக்கணும். அவரை சார்ந்தே நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு தனியாக இருந்தே நிறையா வருஷங்கள் பழகிட்டேன். அடிக்கடி இப்படி துபாய்க்கு வந்துட்டு போனாலும் இருந்தாலும் நான் தனியாகவே இருந்துட்டு இருந்திருக்கேன். ஆனால் எனக்கு இனி என் ஹஸ்பண்டோட தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் கைஸ். நீங்கள் எல்லாரும் இறைவனை பிரார்த்திக்கோங்க. Tata, bye bye.